எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக நம்ம காராமணி வச்சு சுண்டல் செய்வோம். காராமணியில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரெகுலராக நம்ம இதை சாப்பாடில் சேர்க்கறது இல்லை. இன்னைக்கு நான் காராமணி வச்சு ஒரு அருமையான கிரேவி செய்ய போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் 1 கப் அளவுக்கு காராமணியை தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு நைட்டு ஊற வச்சுருக்கேன். இது 250 ml cup அளவுக்கு காராமணி. பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு. உங்ககிட்ட சிவப்பு காராமணி இல்லைன்னா நீங்கள் வெள்ளை காராமணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் ஊறின காராமணி, அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான தண்ணியை ஊற்றி கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி நல்லா வெந்திருக்கான்னு ஒரு தடவை பார்த்துடலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூட பொடுசாக நறுக்கின 2 பெரிய வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டோவை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை நல்லா ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்படி கோல்டன் ப்ரௌனில் வறுபட்டிருக்குன்னு. இப்போ ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, நீல வாக்கில் கீறின 2 பச்சை மிளகாய், 3 டொமேட்டோலேருந்து எடுத்த விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு, தண்ணி எல்லாம் வத்திருக்கு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் ஆம்ச்சூர் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது கூட வேக வச்ச காராமணி தண்ணியோடு சேருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கிரேவி செய்கிறது எவ்வளோ சிம்பிள்னு இதை சீக்கிரமாக பண்ணிடலாம். கிரேவி பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். கடாயை மூடி ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொண்டக்கடலை வச்சு சன்னா மசாலாவுக்கு பதிலாக இந்த மாதிரி காராமணி கிரேவியை செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள்.
நறுக்கின கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். karamani gravy தயாராகிடுச்சு. இந்த கிரேவி சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் ரோட்டி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த காராமணியில் புரோட்டீன், ஃபைபர் நிறைய கிடைக்கிறதுனால இதை ரெகுலராக சேர்க்கறது ரொம்ப நல்லது. இப்படி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.